கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் 23வது வார்டு ரயில்வே காலனி பகுதியில் கடந்த 5 மாதங்களாகவே தூய்மை பணிகளை மேற்கொள்ளாததால் அந்த பகுதி முழுவதும் குப்பைகள் மற்றும் கழிவுநீர் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் ஒருவர் அந்த பகுதியில் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்ததாகவும் தெரிய வருகிறது. இதுகுறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் கௌதம் என்பவர் அந்த பகுதியைச் சேர்ந்த 23வது வார்டு காங்கிரஸ் கட்சி கவுன்சிலர் கவிதா புருஷோத்தமனிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பிறகும் நடவடிக்கை எடுக்காததால் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் இதுகுறித்து இளைஞர் கௌதம் புகார் அளித்த நிலையில் இன்று அந்த பகுதியில் தூய்மை பணிக்காக துப்புரவு தொழிலாளர்கள் வந்துள்ளனர். இதை அறிந்து கோபமடைந்த காங்கிரஸ் 23வது வார்டு கவுன்சிலர் கவிதா, அவரது கணவர் புருஷோத்தமன் மற்றும் அவரது மகன் ஆகியோர் தூய்மை பணிகளை மேற்கொள்ள வந்த துப்புரவு பணியாளர்களை இங்கு தூய்மை பணிகள் செய்ய வேண்டாம் என்று தெரிவித்ததுடன் கௌதமை கடுமையாக தாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதில் கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டார்.